Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக டாக்டர் தீபா அருளாளன் இருக்காங்க. இன்னைக்கு ஓரைகள் பத்தி நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹோரைனா என்ன, ஹோரைகள்ல என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதுல குறிப்பா இன்னைக்கு ஹோரைகள் பத்தி பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஹோரைகள்ல என்னென்ன மாதிரியான வகை ஹோரைகள் இருக்கு, ஆஹ் அதை எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்?
அம்மா ஆக்சுவலி ஜென்ரலாக ஓரைகளை பற்றி பேசுறதுக்கு முன்னாடிமா மக்களுக்கு ஓரைனா என்ன அப்படின்னு சொல்லிடலாம்.
ம்
நம்ம ஒரு ஷார்ட் இன்ட்ரோ கொடுத்துடலாம். ஆக்சுவலி ஹோரை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோரா அப்படின்ற சன்ஸ்கிரிட் வேர்ட்லேருந்து வந்திருக்கு. அப்படின்னா என்னன்னா அதுக்கு டைம் அப்படின்னு அர்த்தம். ஹோரைகள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து எப்படி ஜோதிடம், அறிவியல் இந்த மாதிரி நிறைய விஷயம் கணக்கிட்டாங்களோ அந்த மாதிரி ஹோரைகளையும் கணக்கிட்டு இருக்காங்க நம்ம சித்த புருஷர்கள். ஓகேங்களா? இந்த ஓரைகளை எப்படி கணக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனுக்கு நியர்பை என்னென்ன கோள்கள் இருக்கு, அதுல இருந்து பூமிக்கு வரக்கூடிய அதனோட கதிர்வீச்சுகள் பூமிக்கு வரக்கூடிய நேரம், இந்த கால அளவு, அதெல்லாம் வச்சுதான் ஹோரை கணக்கிட்டு இருக்காங்க. மொத்தம் ஒன்பது கிரகங்கள் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்களுக்கு மட்டும்தான் ஓரை அப்படின்னு வச்சிருக்காங்க. ரெண்டு கிரகங்களுக்கு ஓரை கிடையாது. ஆனா ஏன்னா அந்த ரெண்டு கிரகங்கள் வந்து சாயா கிரகங்கள், ராகுவும் கேதுவும் வந்து சாயா கிரகங்கள் இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு ஓரைகள் இல்லை. மீதி இருக்க ஏழு கிரகங்களுக்கும் ஓரை அப்படின்றது கணக்கிட்டு இருக்காங்க. கணக்கிட்டது மட்டும் இல்லாம சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாமா, ஓரையை பார்த்து செயல்படுபவன், அதாவது ஓரையை பிடித்தவன் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தோல்வின்றது சாத்தியமே கிடையாது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஜென்ரலா ஒண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, திதியை பிடித்தவன் விதியை வெல்லலாம் அப்படின்வாங்க. அதே மாதிரிதான் ஓரையை பார்த்து செயல்படுறவனுக்கு லைஃப் ஃபுல்லுமே சக்சஸ் தான், ஃபெயிலியர்ன்றது கிடையாது அப்படின்னு இருக்காங்க. ஆக்சுவலி இந்த ஓரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஓரை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இது பேசிக்கா எப்படி வரும் அப்படின்னா, இப்ப சண்டே அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனா காலையில வர ஃபர்ஸ்ட் ஓரை வந்து சூரிய ஓரை, ஓகேங்களா? அந்த மாதிரி எந்தெந்த நாளுக்கு, இப்ப திங்கக்கிழமைனா காலையில வர ஃபர்ஸ்ட் ஓரை சந்திர ஓரை, அந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஓரை அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. இது ஒரு எக்ஸாம்பிள சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். ஞாயிற்றுக்கிழமை ஃபர்ஸ்ட் ஓரை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சூரிய ஓரை சிக்ஸ் டு செவன், ஓகேங்களா? சூரியன் சுக்கிரன் புதன், அதாவது எஸ்எஸ்பி சூரியன் சுக்கிரன் புதன். அது அடுத்த நாலாவது ஓரை வந்து சந்திர ஓரை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனி குரு செவ்வாய். இதுதான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த ஓரை. அது அப்படி திருப்பி ரிப்பீட் ஆகும், திருப்பி ரிப்பீட் ஆகும். இப்ப திங்கக்கிழமைன்னா சந்திரன், அந்த மாதிரி அந்த காம்பினேஷன்ல வரும். இதுதான் ஒவ்வொரு ஓரையும். ஆக்சுவலி ஒவ்வொரு ஓரைக்குமே ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் அப்படின்றது நிறைய இருக்கு. பட் நீங்க கேட்கிற கேள்விக்கு ஏத்த மாதிரி நான் பதில் சொல்லிக்கிறேன்.
ஓகே ஆஹ் பொதுவாவே நம்ம எந்த நல்ல காரியம் பண்ணாலும் அது நல்ல ஓரையில தான் வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆஹ் அப்போ நல்ல ஓரை அப்படின்னா நீங்க சொன்னீங்க நிறைய ஓரைகள் இருக்கு அப்படின்னு.
ம்
அப்ப நம்ம ஒரு நல்ல விஷயம் தொடங்கும் போது எந்த ஹோரையில தொடங்குறது நல்லது?
ஓரையிலே வந்து சுப ஓரை, அசுப ஓரை அப்படின்னு பிரிச்சிருக்காங்கம்மா. இந்த சுப ஓரை அப்படின்றது எதை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இந்த சந்திரோ சந்திர கூட லாஸ்ட் சந்திரனை வந்து அது வந்து தேய்பிறை வளர்ப்பிறை அப்படின்னு பிரிப்பாங்க. அதாவது குரு ஓரை, பிரகஸ்பதி ஓரை, அந்த குரு ஓரை, சுக்ர ஓரை, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுப ஓரையா சொல்றாங்க. சந்திர ஓரை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வளர்ப்பிறை சந்திரன்னா சுப ஓரை, தேய்பிறை சந்திரன்னா அசுப ஓரை, புதன் ஓரை சுப ஓரை. சோ இந்த நாலு ஓரை வந்து சுப ஓரையா பிரிக்கிறாங்க. அசுப ஓரை அப்படின்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூரிய ஓரை, சனி ஓரை, செவ்வாய் ஓரை, இது வந்து அசுப ஓரை. இதுல வந்து பெருசா நல்ல விஷயம் செய்யாதீங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி தேய்பிறை சந்திரனையும் அசுப ஓரையா பிரிக்கிறாங்கம்மா.
இந்த ஓரைகள்ல வந்து நம்ம சில விஷயங்களை தவிர்த்திடணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது?
ஆக்சுவலிமா நம்ம நல்ல விஷயம் செய்யறோம் அப்படின்னாலே சுப ஓரையில செய்யணும். அப்ப நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆஹ் இந்த புதன் ஓரை, அதே மாதிரி சுக்கிர ஓரை, குரு ஓரையில செய்யணும், வளர்பிறை சந்திர ஓரையில செய்யணும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தந்த ஓரையில இந்தந்த விஷயம் செய்யும் போது அதனோட பலன் அதிகமா இருக்கும் அப்படின்றது வருது. அசுப ஓரையை தவிர்க்கிறது நல்லதுமா. பெரும்பாலும் நம்மளுக்கு வந்து ஆஹ் சுப ஓரை அசுப ஓரை அதை மட்டும் பார்த்து செஞ்சா ஓகே. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இதை ரொம்ப பர்ஃபெக்டா சொல்லணும்னு வச்சுக்கோங்கம்மா. இப்ப குரு ஓரை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். குரு ஓரையில எல்லா நல்ல காரியமும் செய்யலாமா. காது குத்துறது, ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுக்கு வந்து பூ சுத்துறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் பண்றது, ஆஹ் கர்ப்பப்பிரவேசம் பண்றது, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நைட் வைக்கிறது, இப்படி எல்லா விஷயமும் குரு ஓரையில செய்யலாம். அதே மாதிரிதான் சுக் சுக்கிர ஓரையும். ஏன்னா அவரு தேவகுரு, இவர் அசுரகுரு. சுக்கிர ஓரையிலையும் பாத்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் பண்றது, இது அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் சுக்கிர ஓரையில செய்யலாம். சோ இது ரெண்டும் சூப்பர். அதுக்கப்புறம் புதன் ஓரை. புதன் ஓரையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களை மாதிரி ஃபீல்ட்ல இருக்கவங்க இந்த டிஜிட்டல் மீடியா, ஆன்லைனு, இந்த மாதிரி வியாபாரம், அதே மாதிரி படிப்பு, எஜுகேஷனுக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்றது, ஸ்கூல் சேர்த்துறது, புதனே வந்து பாத்தீங்கன்னா படிப்புக்கு காரகன்மா. அதனால படிப்பு ரிலேட்டட், ஒருத்தவங்க ஜாப் ரிலேட்டட் எல்லாமே புதன் ஓரையில செய்யலாம். ஓகேங்களா? இது சந்திர ஓரை அப்படின்னா ஒரு நகை வாங்குறது, அது வந்து அந்த வளர்ப்பிறை சந்திரன் தான் பார்க்கணும். ஒரு நகை வாங்குறது, சந்திரன்னாலே அழகுமா, அழகு, மனோகாரகன். சந்திரன் நல்லா இருக்குன்னா உங்களுக்கு வந்து அழகுல நாட்டம் இருக்கும், டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு இருக்கும், எல்லாரை விட நம்ம ரொம்ப அட்ராக்டிவா இருக்கணும், பர்ஃபெக்டா இருக்கணும், இப்படி எல்லாம் இருக்கும்.
பர்ஃபெக்ட்.
ஸோ அப்ப சந்திர ஓரையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க நகை வாங்கலாம், ஹேண்ட் பர்ஸ் வாங்கலாம், அதே மாதிரி ஒரு நல்ல ஷூ வாங்கலாம், நல்ல ஒரு டிசைனர் சாரீஸ் வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் சந்திர ஓரையில, மேக்கப் வாங்கலாம், லிப்ஸ்டிக்ஸ் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம் சந்திர ஓரையில. அசுப ஓரையை தவிர்க்கிறது நல்லது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த செவ்வாய் ஓரையை தவிர்க்க சொல்லுவாங்க. ஆனா செவ்வாய் ஓரையில ஒரு பெனிஃபிட்ஸும் இருக்கு. ஆக்சுவலி செவ்வாய் ஓரை எதுக்கு தவிர்க்கிறதுனாமா, செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமையான கிரகம், ஆளுமை கிரகம். நாலு பேர் கூட வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை, இதெல்லாம் செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில மத்தவங்க கிட்ட வாயை கொடுக்காம இருந்துக்கிறது நல்லது. ஆனா செவ்வாய் ஓரையில ஒரு பிளஸ் இருக்குமா, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு செவ்வாய் ஓரை உகந்த ஓரை. ஓகேங்களா? கடனை அடையணும். இப்ப நம்ம நிறைய கடன் வாங்கிட்டு இருக்கோம், அந்த கடன் அடைக்கணும். ஆஹ் நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, அந்த ப்ராப்ளம்ஸ்ல இருந்து ரிலீவ் ரிலீவ் ஆகணும். அதே மாதிரி நம்மளுக்கு ஜாதக ரீதியா செவ்வாய் சரியில்லை, கலத்திரஸ்தானம் சரியில்லை, ஆஹ் செவ்வாயினோட செவ்வாய் வந்து நீச்சமா இருக்கு, பா அதாவது பாபரோட சேர்க்கை இருக்கு, பாபரோட பார்வை இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. அந்த செவ்வாய் ஓரையில முருகப்பெருமான வழிபடுறது அப்படின்றது நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் பலனை கொடுக்கும்.
ஓகே.
சோ இது வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க பாத்தீங்களா, நிறைய விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கெட்டதை மட்டுமே ஜூம் பண்றாங்க, இதுல நல்லதும் இருக்கு, ஒரு ஹிடன் குட்டும் இருக்கு. அப்ப செவ்வாய் ஓரையில இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து வந்து பாருங்கம்மா, சனி ஓரை எல்லாருமே அவாய்ட் பண்ணிடுவாங்க. சனி ஓரை எந்த விஷயமும் நம்ம செய்ய மாட்டோம் இல்லைங்களா? நம்ம திட்டும் போது கூட நிறைய பேர் சனியனே அப்படின்னு தானே திட்டுறோம். ஆனா அப்படி திட்டக்கூடாது. ஆக்சுவலி அது வந்து சனி ஓரை வந்து ஒதுக்கப்பட வேண்டிய ஓரை இல்லம்மா. ஆக்சுவலி சனியை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே அவனை மாதிரி ஒரு ஸ்ரவன்குமார் உலகத்துல இன்னும் பிறக்கல. சாயாக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு உன்னதமான பையன் சனி. ஆஹ் இது எல்லாத்துக்கும் மேல சனி ஓரையை பத்தி சொல்லணும் அப்படின்னாம நம்ம கடன் வாங்கிட்டு இருக்கோம், நிறைய கடன் வாங்கிட்டு இருக்கோம், கடன் எந்த விதத்துலயும் கொடுக்கவே முடியல. சனி ஓரையில ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்தா கடன் சீக்கிரம் அடைஞ்சிடும்.
ம்.
ஓகேங்களா? அந்த ஒரு பிளஸ் இருக்கு சனி ஓரையில. அதே மாதிரி நம்ம ஜாதகத்துல சனி சரியே இல்லை, அஷ்டம சனி இருக்கு, அர்த்தாஷ்டம சனி இருக்கு, ஏழு நாட்டு சனி இருக்கு. சனி ஓரையில ஹனுமனை கும்பிடும் போது சனி பிரீத்தி ஆகும். இது ஒரு சூப்பரான குட் விஷயம், இது யாரும் சொல்றது இல்லை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கம்மா, சனி ஓரையில நம்ம கர்மா தொலையறதுக்கு எது செஞ்சாலும் அதனோட பலன் பண பன்மடங்கா பெருகும் பெருகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ஊழ்வினை கர்ம தோஷம் இருக்கு, பூர்வ ஜென்ம பாப தோஷம் இருக்கு. அப்ப நான் வந்து ஒரு யாகம் செய்யறேன், சனி ஓரையில செஞ்சா அது பலன் ஜாஸ்தி ஆகும். ஒரு டாகுக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன், சனி ஓரையில கொடுத்தா சனி ரொம்ப பிரீத்தி ஆவாரு. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு அன்னதானம் பண்றேன், சனி ஓரையில பண்ணலாம். ஒரு தீர்த்த யாத்திரை போறேன், சனி ஓரையில பண்ணலாம். ஒரு பூஜை பரிகாரம், பரிகாரத்துக்கு எல்லாம் உகந்த ஓரை சனி ஓரை தாம்மா. ஒதுக்கப்பட வேண்டிய ஓரை அப்படின்றதுதான் எல்லாருக்கும் தெரியுதே தவிர அந்த ஒதுக்கப்பட வேண்டிய ஓரையில நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், நம்ம கர்மாவை தொலையறதுக்கு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்னு சனி ஓரையில முடவர்களுக்கு நம்ம தானம் பண்றது அப்படின்றது நம்ம ஏழு ஜென்ம பாபம் போக்கும்.
ம்.
சோ இதெல்லாம் அதனோட சீக்கிரசீமா.
ம்.
சோ இப்படி ஓரை பார்த்து, அதனால்தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, ஓரை பார்த்து செயல்படுறவனை யாராலையும் வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் அதனோட பிளஸ்மா.
ஓகே.
ம்
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்போ கடன் கொடுக்கறதா இருந்தா இந்த ஹோரையில கொடுத்தா சீக்கிரமா நம்ம கடன் அடைஞ்சிரும் அப்படின்னு. ஆனா நிறைய பேர் இப்போ கடன் வாங்குறதா இருந்தாலே அது ஹோரை பார்த்துட்டு தான் வாங்குறாங்க, நம்ம அப்பதான் வந்து அது முழுசா திரும்ப கட்ட முடியும் அப்படின்றது மாதிரி. அதுக்கு என்ன ஹோரை பயன்படுது?
ஆக்சுவலி கடன் வாங்காம இருக்கிறது தான் பெஸ்ட். ஆக்சுவலி என்னன்னா கடன் வாங்குறது அப்படின்றது இப்ப காலகட்டம் என்ன, நம்ம நம்ம என்ன பண்றோம், ஒரு மூணாவது வீட்டு ஆளுங்கிட்ட கடன் வாங்க மாட்டோம், நம்ம பேங்க்ல தான் வாங்குறோம்.
பேங்க்ல தான்.
பேங்க் லோனு அது ஒரே பார்த்து வாங்குறதுன்றது பாசிபிள் இல்லை. ஆனா கடன் கொடுக்கறது சுக்கிர ஓரையில கொடுக்காம இருந்து பெஸ்ட்.
சுக்கிர ஓரையில கொடுக்கறது அப்படின்றது மகாலட்சுமி நம்ம கிட்ட இருந்து போற மாதிரி ஆயிடும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து மகாலட்சுமியோட ஸ்வரூபமா போற மாதிரி ஆயிடும். இன்னொன்னு அவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க. சுக்கிர ஓரையில நம்ம யாருக்கும் கடன் கொடுக்காம இருந்தா போதும், அது வந்து பெஸ்ட்.
சோ நீங்க சொன்ன மாதிரி இந்த ஹோரைகள் ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் ஹோரை மாறும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலு ஹோரைகள், இதே தான் வந்து ஆறு ஏழு நாளுக்கும் இதே ஹோரை தான் ரிப்பீட் ஆகுமா?
ஆமா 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 ஆமா. அதான் ஸ்டார்ட் பண்ற ஹோரை வந்து ஆஹ் ஞாயிற்றுக்கிழமைன்னா சூரிய ஓரை ஸ்டார்ட் ஆகும், திங்கக்கிழமைன்னா சந்திர ஓரை ஸ்டார்ட் ஆகும், செவ்வாய்க்கிழமைன்னா செவ்வாய் ஓரை ஸ்டார்ட் ஆகும். ஏழு ஓரை முடிஞ்சோடனே திருப்பி அதே மாதிரி ரிப்பீட் ஆகும்.
ஓகே
இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் அதே மாதிரி ரிப்பீட் ஆகும்.
ஓகே. இப்போ பணம் சேர்றதுக்கான பரிகாரம் அப்படின்றது நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க. அதுல குறிப்பா வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
சோ இதுக்கான டைம் வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. இது எந்த டைம்ல பண்ணணும்?
ஆ ஆ அம்மா ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை தானம்மா. ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை முடியும். அந்த இது முடிஞ்சோடனே திருப்பி சுக்கிர ஓரை ஸ்டார்ட் ஆகும், திருப்பி சுக்கிர ஓரை ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி எந்த டைம்லனாலும் பண்ணிக்கலாம். ஆனா ஆறு டு ஏழு பண்றது ரொம்ப விசேஷம்.
காலையில.
காலையில மகாலட்சுமியோட ஒண்ணு சுக்கிர ஓரையில இந்த செல்வத்துக்கான வழிபாடுனா மகாலட்சுமி தாயாரை கும்பிடலாம். இல்ல சுக்கிர ஓரையில சுக்கிர பகவானே கும்பிடுறது இன்னும் உன்னதமான பலன் கொடுக்குமா. ஏன்னா மகாலட்சுமி தாயார் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு டிவைன் எனர்ஜி இல்லைங்களா? அவளை ப்ளீஸ் பண்றது it's very difficult. சுக்கிர பகவானை ப்ளீஸ் பண்றது ரொம்பவே ஈஸி. அவர் சீக்கிரமே வந்து ப்ளீஸ் ஆயிடுவார். ஸோ இது வந்து ரொம்ப உன்னதமான பலனை கொடுக்கும்.
மேம், இவ்வளோ நேரம் ஹோரைகள் எப்படி நம்ம பார்க்கணும், அதுல என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது, குறிப்பா நிறைய பேருக்கு இருக்கிற சந்தேகம் இந்த கடன் தீர்றதுக்கு எந்த ஹோரை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான்.
ஒரு ம்
ஸோ இது எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.